மோ என்ன பண்ற?
போதுங்க.
ஏன் ஒரு மாதிரியா இருக்கிற?
தலை வலி.
தலை வலிக்குதா?
ம்.
தலையே வலிக்குது, கழட்டி வச்சிடலாமா தலையை கொஞ்ச நேரம்? தலை வலிக்காது.
ம். நீ என்ன வேணாலும் சொல்லுவ நீ.
என்ன வேணும்னு சொல்லுவேண்ணா.
ம்.
தலை வலிக்குதுன்னா நான்லாம் என்ன பண்ணுவேன் தெரியுமா? தலையை கழட்டி கீழே வச்சிருவேன். நீ வச்சிருக்கியா? தலையை கழட்டி கீழே வச்சு தலையை வலிக்காது. எப்படி சூப்பரான ஐடியா,
ம். ஐடியா நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்குதா?
ம். வந்தாங்க.
சரி, தலைவலிக்கு என்ன பண்ண? மாத்திரை போட்டியா?
ஆமாம்.
மாத்திரை போட்டியா?
ம்.
கீழே கீழே டம்ளர்லாம் இருக்குது, வரக்காய் பீச் குடிச்சியா?
ஆமாம்.
குடிச்சிட்டியா? ம். ரொம்ப தலை வலிக்குதா?
ஆமாம்.
ஆஸ்பத்திரிக்கு போகலாமா?
ஆஃபீஸ்க்கெல்லாம் வரல.
நெசமாக தலைவலியா சும்மா நச்சுக்கு தலைவலியா?
அது என்ன நெசமா தலைவலி, சும்மா வச்சுக்க தலைவலி?
இல்லை, ஸோ ஏதாச்சும் திங்கிறதுக்கு வேணும்னா கேட்டால் நைஸாக தலை வலிக்குதுன்னு நான் செஞ்சு கொடுப்பலாம், அதான் அப்படி சொல்கிறேன்னு கேட்டேன்.
ஓ, இதுவா இருக்குதா?
ஓ, இது வேறு இருக்குதாவா?
உன் புத்தியே அப்படி இருக்குது, வேலை செய்யுது.
என் புத்தி எப்படி இருக்குது? நீ தானே பெத்த, அப்புறம் எப்படி இருக்கும்? உன்ன
நான் பத்தி என்னை மாதிரி ஒரு துளி கூட இல்லையே.
உன்ன மாதிரி ஒரு துளி கூட இல்லையா?
நூறு கூட இல்லை, எதுலையுமே இல்லை.
இத்தனூண்டு கூட இல்லையா? எதுலேயுமே இல்லையா? என்ன அப்படி சொல்லிட்டு புஸ்குன்னு? என்ன புஸ்குன்னு இப்படி சொல்லிட்டியே? உன்ன மாதிரி உருவத்தில் இருக்கிற, உன்ன மாதிரி ஒரு உருட்டுக்கட்டையாட்டு இருக்கிற, குண்டு குண்டா.
அறிவு அறிவு
அறிவு உனக்கு நெசமாக இருக்குதா?
அறிவு திறமை, அறிவு திறமை, எப்படி பொழைக்கணும், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
அறிவு நிறைய இருக்கா? சரி, திறமைனா எப்படி இருக்கும்? எப்படி பொழைக்கிறது? எனக்கு ஒன்றுமே இல்லையா?
ம்ஹும்.
இல்லையா? அப்போ உனக்கு நிறைய இருக்குதா?
இருந்திருந்தா இந்நேரம் தார்ஸ் வீடு கட்டிக்கலாம் தெரியும். சம்பாதிச்சுட்டு காசு கொடுத்துருந்தீங்கன்னா, காசு இருந்தாமா கட்டுன்னு சொல்லி கொடுத்துருந்தீங்கன்னு வச்சுக்கோ, தாஸ் வீடு கட்டிக்கலாம்ல.
ஓ ஓ அப்படியா? அப்போ எனக்கு அறிவு இல்லைன்ட்ட.
ம். ஆமாம்.
நான் சுத்தமாக இல்லை. அப்போ உனக்கு அறிவு இருக்குதுல்ல, நீ டார்ச் வீடு கட்டிருக்கணும்ல, ஏன் ஓட்டு வீட்டில் இருக்கிற?
அதே நானே கட்டுந்தேன், உங்கள் ஒப்பனா நீயோ கட்டுந்தரலாம்.
எது உனக்கு அறிவு தான்? ஒரு டிப்பர் நிறைய, டிப்பர் லாரி நிறைய இருக்குல்ல உனக்கு அறிவு. உனக்கு அறிவு டிப்பா டிப்பா இருக்குல்ல, அது கட்ட வேண்டியதானே? அப்போ நீ இதுக்கு ஓட்டு ஓட்டு வீடு கட்டி வச்சுக்கிற ரெண்டு பக்கம்.
போதும் போதும், என்னால் முடிஞ்ச அதாவது சொந்த வீடு கட்டி வச்சுக்கிறேன் நான்.
நீ ஆம்பளை பையனை பெற்று வச்சியா? பொட்டை பிள்ளைய பெற்று அடுத்தவங்களுக்கு கட்டி கொடுத்துட்ட, அப்புறம் என்னத்துக்கு நீ அந்த அந்த அறிவு நியாயமில்ல நீ பேசுகிற? சரி, கட்டி கொடுத்து சரி, ஒரு நாளாவது உன் வீட்டுக்கு நான் பொழைக்காம வந்தேனா, சீரடி வந்தேனா?
அதெல்லாம் முக்கியம் இல்லை.
எதெல்லாம் முக்கியம் இல்லை?
நீ ஒரு பையன்தான் பெத்த, காசு கணுங்கத்த வேலைக்கு போய் சம்பாரிச்சு இருந்தாமா இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் போ, நீ வச்சுக்கிறதோட இதையும் போட்டு வீடு கட்டுன்னு சொல்லியிருக்கணும்.
சரி. ம் ம் ஓ
எங்கிட்ட சேர்த்து பிடிங்கி பண்ணிக்கிறீங்க, அப்புறம் என்கிட்ட போய் கட்டுறது?
ஓ இப்போ நாங்கள் உங்களோட காசு வாங்காமல் இருந்தால் நீ வீடு பங்களா மேலே பங்களா கட்டியிருப்ப, மாடி மேலே மாடி கட்டியிருப்ப.
ம். ம். நீயும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். சும்மா நானே என்ன விட முடியாது, எத்தனை பண்ணுறது?
ஓ சரி, உனக்கு தலை தானே வலிக்குதுன்னா தலையை வலிக்கிட்டேன் கூட பேசல நான். போ. எனக்கு அறிவில்லைன்னு சொல்கிற, இன்னும் திரும்பி இல்லைன்னு சொல்கிற. எனக்கு திரும்பி இல்லாட்டி பரவாயில்ல, உனக்கு நிறைய இருக்குல்ல அறிவு, நிறைய வச்சுருக்கியாம்மா?
இருக்க முடியுது, இந்த அளவையாவது பொழைக்கிறோம், இல்லைன்னா ஒன்றும் இல்லை.
சரி, அறிவு எத்தனை கிலோ வச்சிருக்கேன்னு சொல்லு. செட்டியார் கடை கொண்டு கொடுத்த அடமா செட்டியார் கடை கொண்டு வச்சு காசு நிறைய வாங்கிட்டு வரலாம். எத்தனை கிலோ இருக்குன்னு சொல்லு. செட்டியார் கடை கொண்டு விற்றா காசு வருமா?
அந்த காலத்து பழமொழி சொல்லுவாங்கல்ல, உனக்கு நிறைய ஏதாச்சும் அறிவு இருந்தனாலும் உங்களுக்கு காசு ப- அஹ் பண்டமாற்று முறையில் உனக்கு உன்ற அறி பண்டமாற்று முறையில் உன்ற அறிவு கொண்டே கொடுத்து ஏதாச்சும் பொருள் வாங்கிட்டு வரலாம், காசு வாங்காட்டி பரவாயில்ல. எத்தனை டிப்பர் வச்சிருக்கம்மா? எத்தனை கிலோ வச்சிருக்க உன்ற அறிவு? அறிவு நிறைய இருக்காம்மா உனக்கு? தலை வலிக்குதா அம்மா? நான் அதுதான் சூப்பரான ஐடியா சொன்னேன், தலையை கழட்டி கீழே வச்சிடலான்னு.
கழுத்தெல்லாம் வலிக்குது.
கண் வலிக்குதா? தலை வலிச்சா கண் வலிக்கும், பின்னாடி பொறன் பொட நரம்பு வலிக்கும். அப்புறம் தலை கை வச்சா சரியா போயிடுச்சா? மாத்திரை போடணும். போட்டியா? மூஞ்சியே இப்படி வச்சிருக்க, இஞ்சி தின்னு குரங்காட்டியே. நல்லாவே இல்லைம்மா, கொஞ்சம் பொசிஷன் மாற்று. ஐயோ, இதுக்கு நீ அப்படியே இருந்திருக்கலாமா, அப்படியே இருந்திருக்கலாம்.
அவன் தலைவலிக்குன்னு சொல்லிடுங்க.
ஆ, உனக்கு கொழுப்பு அதானே அதானே.
ஆண்டவன் என்னை நல்லா வச்சிருந்துக்கணும்.
ஆ,
என் ஒட்டுக்க கொண்டுட்டு போயாவது செட்டிருக்கணும்.
கொண்டுட்டு போய் சேர்ந்தா என்ன உனக்கு உனக்கு குறைச்சலா போச்சு?
இல்லை இப்படி சீரழி கொடுத்துட்டானே, ஏதோ அனுபவிக்க வழி இல்லை சார்.
இது என்ன அழியிற?
சீரழி கொடுத்துட்டான்.
சீர்னா என்ன?
ம் அன்னாட கொண்டு சோறாக்கு சோறாக்கு சோறாக்குங்கிற இல்லை, அதுதான்
சீர்னா சோறாக்குன்னு அர்த்தமா?
சீரழிக்க வைக்கிறேன்னு
சீரழிக்குன்னா என்னத்தை சீரழிக்கிற? என்ன சீர்னா அந்த இந்த- இந்த வயசுக்கு வந்து சீர் பண்ணுவாங்க அந்த சீரா?
அதெல்லாம் பண்ணியாச்சு உனக்கு.
எனக்கு பண்ணலம்மா, நீ தான் சீ அப்போ உனக்கு சீர் பண்ணலையா?
என்னை பெத்ததான் கோடு, ஒன்றும் பண்ணல.
சரி, உனக்கு ஒன்றும் பண்ணல. சரி, சீரழினா என்ன அர்த்தம்?
ம்
அதுக்கு அது அர்த்தம் அர்த்தத்தை சொல்லு. எதையா ஒன்று சொல்லி போகிற சொல்லணும்னு சீரழிகிறேன்னு சொன்னீல்ல, சீருன்னா என்ன? கல்யாணத்துக்கு காது குத்து சீர் பண்ணுவாங்க அந்த சீரா? வயசுக்கு வந்து சீர் பண்ணுவாங்க அந்த சீரா? என்னன்னு சொல்லுமா. சொன்ன சொன்னேன், முழுசா சொல்லு. எதுக்கு சிரிக்கிற?
உங்கூட கஷ்டப்பட முடியல.
என் கூட கஷ்டப்படுறதா சீர சீரா?
ஆமா, சீரழிக்க முடியல.
உங்கள் அம்மா அப்பா எத்தனை சீர் கொண்டு கொடுத்தாங்க உனக்கு?
எங்கம்மா ஒரு மயிரும் கொடுக்கல.
அப்புறம் என்ன சீரழிகிற சீரழி?
உங்கூட தான் கஷ்டப்பட்டுக்கிற காலம்புறா.
ஓ, கஷ்டப்படுறதுக்கு பேர் தான் சீரழிகிறன்னு அர்த்தமா?
ஆமா,
அப்ப என்ன பெத்த?
நல்லா வருவேன் நினச்சி இப்படி வருவேன் யாருக்கு தெரியும்.
நல்லா கோணமுனியமாக இருக்கிற நல்லா இருக்கிற.
நல்ல அறிவோட திறமையோட
ஆனால் நல்ல அறிவுன்னு எத்தனை தூரம் இருக்கணும் அறிவு சொல்லு.
கலா வீடு கட்டிட்டே பத்தியா, பிள்ளைங்க பசங்க ரெண்டையும் படிக்க வச்சுட்டா.
சரி, அவள் கட்டிட்டு போறா. அவள் புருஷன் அவளுக்கு நல்லபடியாக எல்லாம் பார்த்தாரு, வீட்டிலேயே உட்கார வச்சு பார்த்தாரு, அவள் கட்டிட்டா. அதுக்கு என்ன பண்ணுறது?
வேலைக்கு போகிறா, வீட்டில் உட்காரல.
சரிம்மா, அவ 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 அவளோட நேரம் அப்படியே, அவள் சுழி அப்படியே போய் கட்டிட்டு கட்டிட்டா. அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
போயிட்டு முடியலனாலும் வேலைக்கு போயிட்டு இருக்கிறா.
நான் என்ன சொல்கிறேன்னா, உங்ககிட்ட இருக்கிறத வச்சு நீ இரு- இ- எப்படி பொழைக்கணும்னு பாரு. அடுத்தவங்க அப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லாத. உங்ககிட்ட என்ன இருக்குது, உங்ககிட்ட என்ன இருக்குதுன்னு மட்டும் அது பாரு.
ம் வே
அடுத்தவங்க அடுத்தவங்க இல்லை, கார் இருக்குதா பங்களா இருக்குதான்னு பார்க்காத. ஒன்று சொல்கிற, உன்னை விட கீழே இருக்கிறவங்கள யோசிச்சு பாரு, உன்னை விட மேலே இருக்கிறவங்கள யோசிச்சு பார்க்காத.
வாழ்ந்தா தான் சமுதாயத்தில் மதிப்பு. நல்லா நல்லா வாழ்ந்தா தான் மதிப்பு, இல்லைன்னா மதிப்பு இல்லை.
ஓ, அப்படியா?
ம்
சரி, நீ இந்த இந்த ப- வாக்கியத்தை தஞ்சாவூர் கல்வெட்டில் வெட்டி வச்சுட்டு பக்கத்துலேயே நீ குத்த வச்சு உட்காந்துக்க.
முடியலனாலும் வேலைக்கு போயிட்டு தான் இருக்கிறா.
சரி, அதான் இந்த வாக்கியத்தை தஞ்சாவூர் கல்வெட்டில் வெட்டி வச்சுட்டு நீ பக்கத்துலேயே உட்காந்துக்க.
ம்
உன்னோட பேரம்பேத்திகளை வந்து படித்து அறிவோடு நடந்துக்குவாங்க, சிந்திச்சு அறிவோடு நடந்துக்குவாங்க. சரியா?
ம்
சரி, உன் பிள்ளைக்கு எல்லாம் போச்சு, உன்னோட கொள்ளு பேரம்பேத்தியில வந்து சிந்திச்சு அறிவோடு நடந்துக்குவாங்க. இந்த த- இந்த வாக்கியத்தை தஞ்சாவூர் கல்வெட்டில் வெட்டி வச்சுட்டு வந்து உட்காந்துக்கோ.
பரவாயில்ல, ஏதோ பேரை சிந்திக்கிற அளவுக்கு வந்துடுவானான்னு நினைக்கிறேன். ஏதோ அன்னைக்கு கடனை வாங்கி சீரழிஞ்சா இப்போ அது கொஞ்சம் சம்பாரித்து வந்துடுவானான்னு தெரியல. மேலே
யார் வந்துருவானான்னு தெரியலன்னு சொல்லாத, வந்துருவான்னு சொல்லு.
வந்துடும்.
எதுவுமே நெகட்டிவிட்டியாக பேசாத, பாசிட்டிவிட்டியாக பேசு.
இப்போ படிக்கிறதுக்கு போகிறேங்கிறேன், எப்படி சம்பாதிப்பேன்? நாலு வருஷம் படிக்கணுமாம்மா?
அவன் அவனுக்கு எல்லா திறமையும் இருக்கு. அவன் போய் ப படிக்கிறேன்னு தோணுனவன் அவன் சம்பாதிக்கிற வழி இல்லாமல் போகிறம்பான்.
நாலு வருஷம் படிக்கணுமாம்மா?
ஆ
ரெண்டு வருஷம் இல்லை, நாலு வருஷம்.
படித்து அவன் பிஏ என்ன எம்பிஏ படிக்கிறான். நம்ம படிக்கட்டு படிக்கட்டு.
என்னை கேட்டால் இப்போ அந்த படி படிக்கிறத விட அது என்ன சரணம் பையன் படிச்சுக்கான என்ன படிப்பது?
ஆ ஆடிட்டருக்கா?
ம்
ஆடிட்டர் படிப்பெல்லாம் இவன் எடுக்க முடியாது. இவன் வந்து பிஎஸ்சி தானே படித்தான். அது இதுக்கு மேலே அதுக்கு அடுத்த லெவல் என்னவோ அதுக்கு தகுந்த அதுக்கு தகுந்த படிப்பு தான் படிக்க முடியும். அப்போ முதலேருந்து வரணும், எல்கேஜிலேருந்து வர மாதிரி. இதில் மூணு வருஷம் அதில் மூணு வருஷம் படிக்கணும். இவன் பிஎஸ்சி படித்ததுனால அவன் எம்பிஏ படிக்க போகிறான். சரியா? அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
எம்பிஏ படித்தா என்ன வேலை கிடைக்கும்?
அவன் வந்து டிவி ஆங்கராக ஆகலாம், டிவி ஆங்கராக ஆகலாம். அவனுக்கு அதை பற்றிலாம் சொல்லித் தருவாங்க. ஒரு சி சினிமாவில் நடிக்க போகலாம், ஒரு சீரியலில் நடிக்க போகலாம். அந்த வேலை அதுக்கு படித்தா சரி ஓகே. அவனாவது படிக்கணும்னு யோசிக்கிறானே. சரி, உனக்கு போய் மாவு வாங்கிட்டு வந்து தோசை சுட்டு கொடுக்கட்டா?
இல்லை, இப்போது கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் படிக்கணும்னு நினைக்கிறோம்.
படிக்கட்டும். அவன் புத்தி நல்ல நல்லா தானே யோசிக்கிறான், நல்லபடியாக தானே யோசிக்கிறான்.
சரி, படித்து நல்லா இருந்தால் சரி.
ஆ படித்து அவன் அவளை விட டபுள் டிகிரி படிக்கணும்னு நினைக்கிறான். பொண்டாட்டியை விட நான் புருஷன் மேலே இருக்கணும் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அதை நினச்சி நீ சந்தோஷம் தான் படிக்கணும் படணும். அவன் பொண்டாட்டி ஒரு டிகிரி படிச்சிருக்கிறான், இவன் ரெண்டு ரெண்டு டிகிரி படிக்கணும்னு நினைக்கிறேன்.
நான் அவன் எங்கே படித்தா? படிக்கலையே.
ஃபஸ்ட் ஒரு டிகிரி படித்து மா மா இது வாங்கிட்டான்ல, ஒரு டிகிரி வாங்கி பட்டம் படித்து டிகிரி பட்டம் வாங்கிட்டான்ல. போய் போன வாரம் தான் பட்டம் வாங்கிட்டு வந்தா.
அது அவங்க கூட படிச்சது படித்தான்.
ஆமாம்,
இவன் பட்டமாங்களையா?
இவன் வாங்கிட்டு வந்துட்டானே.
ம்
இவன் ஒரு வருஷம் அவசியம். இவன் ஜீ சூனியர் ஜீனியராக அவன் சூனியர் இல்லை.
ஜூனியர் சீனியரா?
ஆமாம், இவன் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி படித்து வெளியே வந்துட்டான் அந்த காலேஜ் விட்டு. இவன் அதுக்கு அடுத்து அடுத்த மூணாவது வருஷம் இவன் படித்து வெளியே வந்தான்.
இல்லையா, அவங்க கூட இவன் நின்ட்டானே.
ஈஸ்வரன் லாக்டவுன் அப்போ அவன் படிப்பு முடிஞ்சுது. செகண்ட் லாக்டவுன் அப்போ படிப்பு முடிஞ்சுது. இது வந்து இவ போனது வந்து இங்கே இங்கே கல்யாணம் கல்யாணம் மூக்கிறதுக்கு முன்னாடி அது அந்த வருஷம் தான் முடியுது. அவன் படித்து முடிச்ச ஒரு வருஷம் அங்கே இங்கேயும் வேலைக்கு போனானே. அங்கே மூணு மாதம் இங்கே மூணு மாதம் பேங்க் வேலைக்கு போனானே. சரி ஓகே. தலை தலைவலி சரியாக போச்சா இப்போ?
லேசாக வலிக்குது, இந்த சைடு தான் வலிக்குது,
சரி வை. பொன்னையில் வலிச்சது விட்டுருச்சா?
கம்மியாக இருக்குது.
சரி வை.
கண்.